Hello friends, welcome to travelling home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஐந்தே நிமிஷத்தில் செய்து முடிக்கிற மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ, அதுவும் ரொம்ப கம்மி ரேட்டில் செய்கிற மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி குறைந்த செலவில் குடில் செய்யுது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ மேலே இருக்கிற லிங்கை டச் பண்ணி பார்த்து பாருங்க. இப்போ நம்ம ட்ரீ செய்யறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரமோஷன் வீடியோ பார்த்துட்டு வந்துடுவோம்.
This video is sponsored by buymote Shopping app. இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு. இந்த ஆப்ல நம்ம அன்றாட யூஸ் பண்ற வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கும். நம்ம அமேசான், பிளிப்கார்ட் மாதிரி இதுவும் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். அதை விட நம்ம BuyMote ஆப்ல கம்மி ரேட்ல இருக்கு. Aashirvaad atta, Sun oil, Aachi masala, shampoo, Maggi, bread, Boost, Horlicks, இத மாதிரி இன்னும் நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
நான் ட்ரீ செய்யறதுக்காக இந்த அட்டை பாக்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ட்ரீ எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவு உள்ள ஒரு அட்டை பாக்ஸ் எடுத்துக்கோங்க. எனக்கு சின்னதாக செஞ்சால் போதும்னு நான் சின்ன பாக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ அட்டை பாக்ஸில் நாலு பக்கமும் ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். நாலு பக்கமும் ஹோல்ஸ் போட்டுட்டு நான் பைப் எடுத்து நாலு பக்கம் உள்ள ஹோல்ஸ்லேயும் வைக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி பைப்பு இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற கம்போ குச்சியோ எடுத்துக்குங்க. எதுவாக இருந்தாலும் ஒரே சமமாக எடுத்துக்குங்க. நாலனத்தையும் இது மாதிரி எடுத்து வச்சுக்குங்க. வச்சுட்டு மேலே வந்து கட்டு கம்பியோ இல்லை கயிறோ ரப்பர் பேண்டோ கட்டிடுங்க. ட்ரீல அலங்கரிக்கிறதுக்காக இது மாதிரி கடையில் கலர் கலராக இருக்கும். அதில் ஒன்று நான் கடையில் க்ரீன் கலரில் வாங்கியிருக்கேன். ஒயிட் கலரில் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். அதை எடுத்து ஒரு பைப்பில் எடுத்து லைட்டாக கட்டிக்கிடுங்க. ரொம்ப இருத்தி கட்டிடாதீங்க, அந்த கயிறு லைட்டாக தான் இருக்கும். லைட்டாக கட்டிக்கிட்டு சுத்துங்க. ட்ரீ எந்த அளவுக்கு ஹைட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உள்ள ரோல் ஒரே மாதிரி கலர்ல நம்ம வாங்கிக்கணும். நான் மூணுனா வாங்கியிருந்தேன். ஒன்று சுத்திட்டு அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் கட்டிட்டு மூணுனா அப்படியே மொத்தமாக சுத்தி இருக்கேன். இதுல ட்ரீயை டெக்கரேஷன் பண்றதுக்காக இது மாதிரி வாங்கியிருக்கேன். இது நான் அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கினேன். சின்ன கடையில ஐம்பது ரூபாவும் விற்கிறாங்க. இந்த ரோல் வந்து ஒன்று அறுபது ரூபான்னு வாங்கினேன். அதே சின்ன கடையில நம்ம போய் கேட்கும் போது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ரேட்லயும் இருக்கு ஒரு ரோலு. சீரியல் நூற்றம்பது ரூபா ஆச்சு. ஆக மொத்தம் இந்த ட்ரீக்காக நான் செலவு பண்ணது ரோலுக்கு ஒன்று அறுபது ரூபான்னு வாங்கினேன் ரோலு, மூணு ரோல் வாங்கினேன். அடுத்தது சீரியல் ஒன்று, சீரியல் நூற்றம்பது ரூபா. அடுத்தது அந்த ட்ரீக்கு டெக்கரேஷன் பண்றதுக்காக ஸ்டார் வாங்கினேன். ஸ்டார் வந்து பதினெட்டு ரூபா. ஆக மொத்தம் நான் ட்ரீக்காக நான் செலவு பண்ணது நானூறுரூவா. இதே அளவு உள்ள ட்ரீ நான் கடையில் கேட்டு பார்த்தேன், எட்நூறுரூவா சொன்னாங்க. அடுத்தது இன்னொரு ட்ரீ செய்கிறேன். இது ரொம்ப சின்ன ட்ரீ. இதில் வந்து சின்ன பாக்ஸில் ஈக்கள் சொருகி தான் நான் செய்கிறேன். இதில் வந்து ஒரே ஒரு ரோல் தான் தேவைப்பட்டுச்சு.
இந்த ட்ரீயை பாருங்க, கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுக்கு அஞ்சு ரோல் தேவைப்பட்டுச்சு. இந்த ட்ரீக்கு ரெண்டு ரோல். நம்ம அட்டை பாக்ஸில் தான் செய்யணும்னு இல்லை, இது மாதிரி பழைய காய் கூடையில் சைடில் கம்பு வச்சு கட்டி அதுலேயும் அந்த ரோல் சுற்றி உங்கள் தேவைக்கு அந்த ரோலை சுற்றி நம்ம ட்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் டஸ்ட்பினோ இல்லைன்னா வேஸ்ட் இது மாதிரி பக்கெட்டு ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் எடுத்து அதில் மண் நிரப்பி அதில் கம்போ இல்லை பைப்போ எதனோ நாட்டி அப்படியும் நம்ம செய்யலாம். ட்ரீ எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிறிஸ்மஸை எல்லாரும் ஜாலியாக கொண்டாடுங்க. Happy Christmas and happy new year. வரட்டாங்க, பாய்.